சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ பாண்டியையா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் KMA சிவா குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா,
9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமாகவும் கவனமாக விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே 10வது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஸ்ரீ பாண்டியையா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒருக்கின்ற வீரர்கள்.
அதே சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA சிவா குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண்ணை கிளறும் இரு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேலி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த அழகு நாச்சி அம்மன் அருளால் ஆடுது வாருதிரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களாயா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை நல்லேந்தல் செந்தில் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பாண்டி கோவில் அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக கீரனூர் முதல் கரை அம்பலகாரர் பிரபு அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்மேடு மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வண்டியூர் நேதாஜி நகர் KRGM brother சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் செல்வம் சேர்வை அவரது கீர்த்தி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி AKM தன்மான படை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சீமை காளையார் கோவிலிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அலைத்தலை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்து செல்கின்ற தமிழ்நாடு Jallikattu பேரவையினுடைய மதுரை மாநகரின் மாவட்ட தலைவரும் தொழிலதிபர் அண்ணன் அண்ணாநகர் பிரேம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் நகர் மோகன் ராம் அவர்களது சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினரும் அல்லி நகரம் கணேசன் அவர்களது சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்துணைகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருப்புவன புதூர் வழக்கறிஞர் GM Rafiq அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருப்புவன புதூர் வழக்கறிஞர் GM Rafiq அவர்களையும் பூவந்தியை அவர்களோடு இணைந்து வருகை தந்துள்ள பூவந்தி கலை அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணைத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
அந்த ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு SMK Avinash brothers மற்றும் GM Kamesh brothers சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை ஊட்டி மண்ணள்ளி கைதேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளுக்கு வேர்வைக்கு நிற்தாடி இளம் குத்து மண் கூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீட என ஆடுகின்ற காலையா.
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி தேலி மண்ணினுடைய பொன்மணி அவர்களுடைய தவ புதல்வர் வாண்டையார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அல்ல.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு SMK Avinash நண்பர்கள் மற்றும் GM Kamesh brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிரப்பி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ பாண்டி ஐயா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையும்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு அந்த தவறு பண்ணக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமய மாடுபிடி வீரர்கள் மாட்டினுடைய உரிமையாளர் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக MS பொன்மணி நாடக நடிகர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
6 அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்வது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேலி மண்ணின் மைந்தன் பொன்மணி நாடக நடிகர் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயம் 10வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஸ்ரீ பாண்டியையா துணையோடு சிந்தாமணி அவரது கருடன் காளை.
அந்த காலை அடக்கியோ தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA சிவா குட்டி நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடியா ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் செந்தில் அவரது பாச பறவை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்புமன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தம் இல்ல ஆறு குறைந்து இயங்கும்,
வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மாறுதட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சிற்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு தேடி மண்ணிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிக்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, மிக்க காளையா, இன்றைய வீரா. அப்ப தம்பிகளா, அந்த ஆரம்பம் பண்ணாதீங்கப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா. நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை. வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம்
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிட சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
கவனம் கவனம். திருப்புவனம் புதூர் KMA சிவா குட்டி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். காலை இந்த உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த சுற்றிற்கு சிறப்பு பரிசாக 400 GM Udaya brothers Karthik அவர்கள்.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகரிற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலராங்கியம் GM Udaya brothers சார்பாக வினித் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் வீரமணி வினித்.